வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய தகவல் ஒரு சிறப்பு ரயில், அதுவும் ஒரே ஒரு முறை செல்ல திரும்பி வர அப்படி ஒரு ட்ரெயின். அது மட்டும் இல்ல, இது இதுவரைக்கும் ஒரு காணாத ஒரு அதிசயமான ரூட் வரைக்கும் வருது. என்ன கிடைக்கும்னாக்கா வேற ஒண்ணும் இல்ல, மைசூர்ல தொடங்கி மானாமதுரை வரைக்கும். அது என்ன மானாமதுரை அவ்வளவு பெரிய ஊரான்னு கேட்காதீங்க, விஷயம் கடைசியா சொல்றேன். Mysore to Manamadurai, Manamadurai to Mysore ஒரு சிறப்பு ரயில் பற்றிய அறிவிப்பு இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. தென்மேற்கு ரயில்வே சார்பாக மைசூரிலிருந்து மானாமதுரை வரை ஒரு சிறப்பு ரயில் ஒரே ஒரு முறை, அதாவது ஒரு முறை மைசூர்லேருந்து கிளம்பி மானாமதுரை வருது, மானாமதுரையிலிருந்து கிளம்பி திருப்பி மைசூர் போகுது. இந்த ட்ரெயின் நம்பர் பாத்தீங்கன்னாக்கா 06237, 06238. சைபர்ல ஆரம்பிச்சாலே அது ஒரு special train அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. மைசூர்ல என்றைக்கு கிளம்புது அப்படி சொல்லி பார்க்கும்போது 2024 மார்ச் 11ஆம் தேதி மாலை 6:35க்கு மைசூர்ல கிளம்புது. இது முக்கியமாக கிராஸ் பண்ணக்கூடிய நகரங்களை பார்த்தீங்கன்னாக்கா மைசூர், பெங்களூர், அப்புறம் பங்காரப்பேட், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை. இந்த ஒரு இடத்துல மட்டும் சுத்தி வருது. கரூர்ல இருந்து நேரம் திண்டுக்கல் வரலாம். ஆனா திருச்சியை கவர் பண்ணுங்கிறதுக்காக கரூர்ல இருந்து திருச்சி வந்து, திருச்சியிலிருந்து திண்டுக்கல் வந்து, திண்டுக்கல் இருந்து மதுரை வந்து மானாமதுரை வருது. இது மதுரை காலையில் வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா சுமார் 8 மணி அளவில் வரும். மானாமதுரை காலையில் வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா காலை 9:10 அளவுக்கு மானாமதுரை வருகிறது. அதுக்கு அடுத்த நாள், அதாவது 11ஆம் தேதி, மார்ச் 11ஆம் தேதி மைசூர்ல கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது மார்ச் மாதம் 12ஆம் தேதி காலை 9:10 அளவில் மானாமதுரை வருகிறது. சரி, மறு ரிட்டர்ன் வழியில பாத்தீங்கன்னாக்கா மானாமதுரையில அந்த வந்த தேதியிலேயே, அதாவது 12ஆம் தேதி வந்து சேருது காலையில் 9:10க்கு, 12 மணிக்கு, பகல் 12 மணிக்கு இது மானாமதுரையிலிருந்து கிளம்புது. இது மைசூர் போய் சேரக்கூடிய நேரம் பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு அடுத்த நாள் அதிகாலை 1:55, கிட்டத்தட்ட காலை 2 மணிக்கு போய் சேருது. இந்த ட்ரெயின் என்னென்ன கோச்சுகள் இருக்கு பாத்தீங்கன்னாக்கா ஏசி 2 டயர் கோச் 2 கோச் இருக்கு, ஏசி 3 டயர்ல 6 கோச் இருக்கு, ஸ்லீப்பர் கோச் 9 போட்டிருக்கிறாங்க, ஜெனரல் கோச் 2 கோச் இருக்கு. ஸோ அன்ரிசர்வ் கோச் இதுல இருக்குது. அப்புறம் ஜெனரேட்டர் கார், அப்புறம் பிரேக் வேன் இருக்கிறதுனால இது ஒரு எல்ஹெச்பி கோச் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இப்போ உள்ள சிவப்பு கலர் எல்ஹெச்பி கோச் தான். மைசூர்ல இருந்து புறப்படும் போது பாத்தீங்கன்னாக்கா மாண்டியா, மத்தூர், அப்புறம் ராமநகரம், அப்புறம் கெங்கேரி, அப்புறம் வந்து KSR Bangalore, Bangarapet, Tirupattur, Salem, Namakkal, Karur, Trichy, அப்புறம் திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை.
Bangalore Madurai, Madurai Bangalore Vande Bharat விடுவாங்களா மாட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா ப்ரொப்போசல் ஏற்கனவே இருக்குது. அந்த ப்ரொப்போசல் காப்பியை உங்களோட காட்டுற பாருங்க. ஸோ ப்ரொப்போசல் இருக்கிறது உண்மைதான், அதில் மாற்றம் கிடையாது. ஆனால் என்னைக்கு விடுவாங்கன்னு இன்னும் டேட்டு வந்து ஃபைனலைஸ் பண்ணலைங்கிறது வந்து உண்மை. இப்போ அதற்கிடையில அவசரமாக அந்த ஒரு ஒன் டே ட்ரிப்பாக ஒரு ட்ரிப்பாக அந்த மைசூர் மானாமதுரை விட்டுருக்குறாங்க. சரி, இப்போ எதுக்காக மானாமதுரை அப்படி பார்க்கும்போது மதுரைக்கு பக்கத்தில் ஒரு 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் மானாமதுரை இருக்குது. மதுரையில் என்ன பிரச்சனைங்கன்னாக்கா இடம் பற்றாக்குறை, பிளாட்ஃபார்ம்கள் ஒரு 6-7 தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அது இந்த ட்ரெயின் வந்து சேரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் சுமார் ஒரு 7:45 அளவுக்கு 8க்குள்ள வந்துடும். ஸோ இந்த டயத்தில் வந்து மதுரை ரொம்ப பிஸியான டைம். ஏன்னா மதுரையிலேருந்து கிளம்பக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸ், அப்புறம் அந்த பழனி எக்ஸ்பிரஸ், அப்புறம் தெற்கு நோக்கி வரக்கூடிய அந்த மைசூர் தூத்துக்குடி வண்டி எல்லாமே இந்த டயத்தில் நிறைய கிராஸாக இருக்கிறதுனால இந்த வண்டி அங்கே ரொம்ப நேரம் போட்டு வைக்க முடியாது. ஸோ ஆகினால நியர்பை நிறைய பிளாட்ஃபார்ம்கள் உள்ள ஒரு ஸ்டேஷன் என்ன பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோவா யூஸ் ஆகாம சும்மா இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் இருக்கக்கூடிய ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா மானாமதுரை தான். ஸோ அதனால மதுரை வரைக்கும் வர்றதுக்கு பதிலாகத்தான் இது மானாமதுரைக்கு விட்டுருக்காங்கிறது என்னுடைய ஒரு அபிப்பிராயம். அதே போல இன்னும் வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் வரைக்கும் கூட விடலாம். ஏன்னா விருதுநகர்ல பல பிளாட்ஃபார்ம் சும்மா இருக்குது, நிறைய நிப்பாட்டி வைக்க இடம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மதுரைக்கு அருகில் உள்ள அந்த ஓரளவுக்கு பெரிய ஸ்டேஷன்களில் வந்து வண்டியை மெயின்டைன் பண்றதுக்கும் தண்ணி பிடிக்கிறதுக்கும் வசதி இருக்கிறதுனால ஸோ மானாமதுரை விருதுநகர் இங்கே வந்து மதுரைக்கு வரக்கூடிய வண்டிகளை இந்த ரெண்டு ஸ்டேஷனுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றது வழக்கம். முன்னொரு காலத்தில் இந்த திருப்பதி மதுரையை வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கும் அது ஒரு காரணம். ஏன்னா வண்டியை போட்டு வைக்க இடம் இல்லைங்க மதுரையில. அதே போல பாத்தீங்கன்னா திருவனந்தபுரம் வரைக்கும் வந்த வண்டிகள் பல வண்டிகள் பாத்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருப்பாங்க. காரணம்னா அங்க மெயின்டைன் பண்ற வசதிக்கு வண்டி நிப்பாட்டி வைக்கிறதுக்கு இடமும் நிறைய அளவுக்கு இல்லை. அப்ப திருநெல்வேலி பாத்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட அந்த எக்ஸ்ட்ரா ரயில் ட்ராக்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால அங்க வண்டி எக்ஸ்டெண்ட் பண்றது வழக்கம். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இந்த பராமரிக்கக்கூடிய அந்த வேலையும் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த வண்டி மானாமதுரை விட்டுருக்கிறாங்கிறது ஒரு சிறிய அபிப்பிராயம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பதில தாராளமாக தெரிவிக்கலாம். இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்கள் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.